எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலை, வெட்டவெளி, பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த அதிகாலையில எத்தனையோ பேர் நம்மளுடைய காணொலியை கேட்குறீங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வீடியோல நம்ம பேசுறதுக்கான அந்த நேரமோ அந்த செயலோ தனியா இதுக்காகன்னு நேரம் ஒதுக்குறது இல்லை பயணத்துக்குள்ள. அதனாலதான் ஆடியோவா பேசுறது. அந்த கேமராவை எடுத்துட்டு போய் நம்ம பயணம் பண்ண முடியாது, ஒரு சூழலை பண்ண முடியாதுங்கிறதுக்காகத்தான். அதுக்கு பண்றதுக்கு எனக்கு நேரமும் இல்லாதனாலதான் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆடியோவா நம்ம கொடுத்ததற்கு காரணமும் அதுதான். இந்த ஆடியோ பேசின காரணமும் உங்களுக்கு தெரியும். தன்னுடைய அனுபவத்தை பாதுகாப்பா ஒரு இடத்துல வைக்கிறதுக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு செயல் செய்வதற்காக, ஒரு செயலை புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக தான் சொல்லப்பட்டது. நான் தவம் எனக்கு ஒரு இடத்துக்குள்ள ஒரு செயலுக்குள்ள பல்வேறுபட்டவர்களும் நான் பார்த்திருந்தாலும், பல்வேறுபட்ட ஒரு சித்தர் நிலையில இருக்கிறவங்களை போய் பார்த்திருந்தா அவங்கள்ட்ட இருந்து சில செயல்கள் எனக்கும் அவங்களுக்கும் ஒரு புரிதல் கிடைச்சிருந்தாலும், எனக்கு ஒரு அனுபவம், சின்ன அனுபவம் ஃபர்ஸ்ட் கிடைத்த போது கூட எனக்குள்ள இருக்கின்ற தடுமாற்றங்களும் அந்த தயக்கமும் நிறைய இருந்துகிட்டே இருந்துச்சு. இது எதற்காக உங்கள்கிட்ட சொல்றேன்னா, நீங்க தவம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தடுமாற்றம் வரும். இது ஒரு ஒரு இடத்துல பிளைண்டா ஆயிடுவீங்க. நம்ம போற பாதை சரிதானா, பிழை எதுவும் இருக்கா அப்படின்லாம் கூட நினைக்க தோணும். தயவுசெய்து அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. இந்த அனுபவம் என்பது ஒவ்வொரு பரிணாமமாக ஒவ்வொரு கோர்ஸ் மாதிரி முடிச்சுக்கிட்டே வரும். ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு செயல் நடக்கும். அதனால இந்த இல்லறத்துல இருக்கக்கூடியவங்க, இங்க இருக்கிற சுத்தி இந்த புற சூழல்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய சவால். அதனாலதான் நீங்க கவலைப்படாம ஒரு வேலை செய்யணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். நான் பார்த்து சன்னியாசமாக இருந்து தவத்துல பெரிய நிலைய ஒரு பெறணுங்கிறவங்கள நான் அதிகமா பார்க்கல. நான் அதிகமா பார்க்கறவங்க எல்லாரும் இல்லறத்துல இருந்து தவத்தை குருவியவங்க தான். அந்த மாதிரி அவங்களுக்கு அவங்க ஆன்மாவை பார்க்கும்போது ஆசையில ஒரு மனிதனே சொல்றதை வச்சு நான் சொல்லல, நான் என்னுடைய சிஷியர்ப்பா, என்னுடைய சீடர்ப்பா, எனக்கு அப்புறம் ஒரு செயல் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குப்பா, இதுதான் ஒரு நிலையை அடைவாப்பாங்கிறத ரொம்ப குறைவான ஆட்களை தான் அந்த மாதிரி ஆட்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆயிரக்கணக்கான பேர் வந்திருந்தாலும் ரொம்ப வெகு குறைவாக நல்ல ஒரு செயலை பெறத்துக்கான ஒரு வாய்ப்பு உள்ளவங்களை வெகு குறைவான ஆட்களை பார்த்திருக்கிறேன். அதுவும் விவேகானந்தர் மாதிரி வள்ளலார் மாதிரி இல்லறத்துக்குள்ள போகாம ஒரு நல்ல நிலையை அடைகிறவங்களை நான் ரொம்ப பார்த்தது இல்லை.
வெகு சிலர்ல சில பெண்கள் இருக்கிறாங்க. அவங்களை பொறுத்தளவுக்கு இந்த நிலையை அடைகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு சூழல் இருக்கு. ஆனால் அவர்களுக்குள்ளேயும் இந்த திருமணம் என்பதும் இந்த உடல் சார்ந்த செயல் அவர்களை விடாது துரத்துது. இப்பயும் அவர்களுக்கு அந்த செயலை பற்றி நான் சொன்னாலும் அதோடைய புரிதல் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியல. காரணம், அவங்க பார்க்கறது இன்ஸ்பிரேஷனா பார்க்கறது அவங்க அம்மாவை, அவங்க சித்திய, சுத்தி இருக்கிற புற சூழல்கள் இருக்கிறவங்கள தான் பார்க்கறாங்க. எந்த யோகியோ எந்த செயலையோ பார்க்கல. அவங்களுக்கு நம்ம ஒருத்தருக்கு வந்து ஒரு செயல் கொடுக்குறோம், ஒரு தியானம் கொடுக்குறோம். என்ன அடிப்படையில கொடுக்குறோம்னா, வந்துட்டாங்க அப்படிங்கிறதுலாம் கொடுக்கறது கிடையாது. அவங்க ஆன்மாவை கண்டறியும், அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு தேவையை தான் அறிந்துதான் நான் செய்வேன். நான் என்னுடைய விஷயத்தை கொண்டு போய் அங்க திணிக்கவே மாட்டேன். ஒரு யோகி எப்பயுமே நான் அனுபவம் அடைந்த மாதிரியே எதிரில் இருக்கிறவங்க அனுபவம் அடைய முடியாது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய தியானத்துல நடந்தப்பட்ட விஷயம் அது எனக்கு பிரபஞ்சமாக இப்படி கொடுக்கப்பட்டது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன்ல கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால என்னுடைய ஆற்றலையும் ஆசீர்வாதத்தையும் அவர்களுக்கு ஒரு பாதையும் தான் நான் காட்டுவேன் வேண்டிய, என்கிட்ட இருக்கிற விஷயத்தை எப்பயுமே அங்க திணிக்க மாட்டேன், அங்க ஒரு செயல் செய்ய மாட்டேன். ஒரு நிலையை அடைகிற வரைக்கும், ஒரு அனுபவத்தை பெற வரைக்கும் ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக ஒரு செயல் செய்யணும். அப்ப உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த தியானம் என்பதோ ஒரு செயல் என்பதோ மிக ஒரு நுட்பமான செயல் என்பதை புரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல யோகியோட நிறைய இல்லறத்துல இருக்கிறவங்க பயணம் பண்றீங்க, தியானத்துக்கு வர்றீங்க, சக்சஸ்க்கு வர்றீங்க. இது என்ன ஆகும்னா, உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கே தெரியாம உள்ளுக்குள்ள ஒரு பணி நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கே தெரியாம ஒரு நல்ல செயலுக்குள்ள நல்ல காரியத்துக்குள்ள நீங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனா உங்களால உணர முடியாது. நீங்க ஒரு நல்ல பயணத்துல போயிட்டு இருக்கிறத உங்களால இந்த கல்யாணம்னா மோளடிச்சு பீப்பி ஊதி இந்த பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சாதான் கல்யாணம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல. கல்யாணம் என்பது எதுவுமே இல்லாமல் சத்தமே இல்லாமல் ஒரு செயலாக்கத்தை செஞ்சிட முடியும். ஆனால் அந்த செயல் வேற ஒரு வடிவத்துக்குள்ள இருக்குல்ல. அந்த மாதிரி நல்லது என்பது ஒரு பெரிய ஏதாவது ஒரு நமக்கு காட்டணும், நமக்கு ஒரு கனவா, நமக்கு ஒரு காட்சியா, நமக்கு ஒரு செயலா நடக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. அப்படி கிடையாது. நல்லது என்பது உள்ளே ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள ஒரு செயல் இருக்கும். ஒரு சரியான நபர்களை சந்திக்கிறது ரொம்ப கடினம். என் வாழ்க்கையில் நான் கண்ணீர் விட்டேன், தோத்தேன், கஷ்டப்பட்டேன். நான் ஏன் மிஸ் ஆகல அப்படின்னா, சில நல்லவர்களோடு நான் பயணித்தேன், சில நல்ல பாதையில் நான் பயணித்தேன். பயணித்தேன் என்று சொல்வதோடு இந்த இயற்கை என்னை பயணிக்க வைத்தது. ஆனால் ஒரு பொழுதும் நான் போன பாதை நல்ல பாதையா என்பதை என்னால் உணர முடியல.
இப்ப நான் அழுகிறேன், வழி நெடுங்க அழுகிறேன், பாதம் முழுக்க அழுகிறேன், ஏடா அந்த வாழ்க்கை, ஏடா இந்த செயல்னு. ஆனால் எண்டுலதான் தெரிஞ்சிச்சு, நம்ம ஒரு நல்ல பாதையில வந்ததுனாலதான் எவ்வளவு பெரிய துயரம் வந்தும் எவ்வளவு பெரிய துக்கம் வந்தும் வாள் எடுத்து பல ஆயிரம் பேர் என் தலையை கொவ்வி விட வேண்டும் என்று, என் தலையை வெட்டி விட வேண்டும் என்று வந்தும் என் தலையை வெட்ட முடியாமல் போனதற்கு மெயின் காரணம் நான் போன பாதை நல்ல பாதை. எண்டுலதான் தெரிஞ்சிச்சு. அதே போலதான் நீங்க போற பாதை நல்ல பாதை, ஆனா உங்களால தெரியாது. உங்களுக்கு சுத்தி இருக்கிற செயல் நடக்குது இல்ல, அதனால இந்த பாதையை பற்றியே உங்களுக்கு தெரியாது. அதனாலதான் எப்பொழுதுமே ஒரு குரு ஒரு தியானத்தை முழுமையாக கையில பிடிச்சுக்கிட்டு இறுக்கமாக நிக்கணும். என்ன செயல் வந்தாலும் விடாம நிக்கணும். அப்பதான் ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். சாரதா தேவி தன்னுடைய ராமகிருஷ்ணரை சந்திக்கிறதே பெரிய சூழல் ஆகி போச்சு. அவங்க ஒரு கிராமத்துல இருக்கிறாங்க, இவரு தலைநகரத்துல இருக்கிறாரு, கொல்கத்தால இந்த பக்கம் இருக்கிறாரு. இவர் ஒரு ஏரியாவில் இருக்கிறார், அவங்க ஒரு ஏரியாவில் இருக்கிறாங்க. இவர் பைத்தியம் அவர் மாதிரி சொல்லிட்டாங்க. தன்னுடைய தந்தை தன்னுடைய உறவினர்களோட இவங்க வந்து பார்க்கறதுக்காக வர்றாங்க. அந்த வர்ற தருணங்கள்ல இவங்களுக்கு உடம்பு முடியாம போயிடுது. இவங்க ரொம்ப அந்த ஒரு ஏக்கம் இருக்குல்ல, அந்த ஃபீல் இருக்குல்ல, அந்த உணர்வுகள் இருக்குல்ல, அது கண்ணீரால வடிக்கிறாங்க. நிறைய செயல் இருக்காங்க. வந்து பாக்குறாங்க. இவர் பார்க்கும்போது இவர் பைத்தியமா அவங்களுக்கு தெரியல, ஒரு பரிபூர்ணமாக ஒரு கடவுள் நிலையில இருக்கிறவரை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த இயற்கை இவங்களுக்கு என்ன தெரியுங்களா கொடுத்துச்சு, அவரோட தங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துச்சு, ஒரு செயலை கொடுத்துச்சு. அவங்க அவருக்கும் அவங்க சுத்தி உள்ளவங்களுக்கும் உணவு அவங்களே தயார் பண்ணி கொடுக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்து அவர் கையாலே தீட்சையும் பெற்று ஒரு உயர்ந்த இடத்துக்குள்ள போனாங்க. ஒரு இடத்துக்குள்ள கூட அவங்க தன்னுடைய கணவர் தாம்பத்தியத்துக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும், தமக்குள்ள ஒரு குழந்தையை பெற்றுக்கணும்னு ஒரு நாள் கூட அந்த சூழல்களை, அந்த செயல்களை, அந்த எண்ணத்தை பிரபஞ்சம் என்ற பேராற்றல் உருவாக்கி கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த உயர்ந்த செயல்ல நம்ம போற பாதை தெளிவான பாதைங்கிறத உறுதியாக சாரதா நம்புனாங்க. அந்த பாதையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்கிட்ட இருக்கிற நிறைய ஸ்டூடெண்ட், நிறைய பேர்களுக்கு நம்ம போற பாதை தெளிவான பாதைங்கிறது என்ன தெரியல. அதுதான் வருத்தம், அதுதான் ஒரு செயல். அப்ப அந்த சாரதா தேவிக்கு கிடைக்க வேண்டியது எல்லாத்தையுமே அவர் என்ன பண்ணார், அருகாமையில இருந்து கணவனாக இல்லாமல் தகப்பனாக இருந்து கொடுத்தார். இந்த உலகத்துல எல்லாம் வரும், எல்லாம் போயிடும். நம்ம சில பேர்கிட்ட சொல்லுவோம், கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் அவசரப்படாதீங்க, வாழ்க்கையில உங்களை சின்னாபின்னப்படுத்திடுவாங்க, உங்களை சிதைச்சிடுவாங்க, காலம் நிறைய சூழல்களை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால நீங்க காத்திருங்க, அந்த பிரச்சனைகளை நான் பார்த்துக்கிறேன். உங்களை பாதுகாத்து ஒரு 50 பேர்த்துக்கிட்ட நீங்க குத்துப்படணும். நீங்க 50 பேர்த்துக்கிட்ட குத்துப்படாம உங்களை பாதுகாத்து வெளியே தூக்கிட்டு வந்து விட வேண்டிய பொறுப்பு என்னுடையது. அதனாலதான் என்கிட்ட வந்து நிக்கிறீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் காத்திருங்கன்னா, இல்ல இல்ல 50 பேர் இல்ல இன்னொரு 10 பேர் சேர்ந்து என்னை வந்து குத்தட்டும் அப்படின்னு நிறைய பேர் போய் ஒரு செயலாக்கத்தை வம்படியாக ஒரு குத்து வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு வருத்தம் தான். அதனால இந்த இல்லறத்துக்குள்ள நெருக்கடிக்குள்ள இருக்கிறவங்கள்ட்டையும் நிதானத்தோட இந்த தியானத்தை பலரணும். போற பாதை, நம்ம பட்டிருக்க குரு, இந்த செயல் எல்லாத்தையும் ரொம்ப கவனமாக கையாளணும். நமக்கு எப்ப வேணாலும் ஏமாந்து போயிடலாம். ஓ, நம்ம நல்ல பாதையில போகலையோ, நம்ம நல்ல குருவோட இல்லையோ, இன்னும் தியானம் பெற்றா வரணுமோ, இப்படி எல்லாம் நினைக்க தோணும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது, அதுக்கெல்லாம் ஒரு செஞ்சனம் செஞ்சிடக்கூடாது. ஒரு பெண் பிள்ளைக்கு எதுக்கு காலாகாலத்தை திருமணம் பண்ணி வைக்கணும்னா, அதோட வயசு, அதோட உடம்பு, அந்த ஹார்மோன் வளர்ச்சியில அது எதோ யோசிக்கும். அப்போ ஒரு தாய் தகப்பன் என்னன்னா, சில தாய் தகப்பன் இன்னைக்கு வேகமாக கல்யாணம் பண்ணி வச்சான்னு நினைப்பான். ஆனா ஒரு குரு அப்படின்னு நினைக்க மாட்டான். அவன் குரு என்ன நினைப்பான்னா, அந்த பொண்ணுக்கு ஹார்மோன் வளர்ச்சி, அந்த செயல், அந்த எண்ணங்கள் எல்லாம் வந்துருச்சுங்கிறதுக்காக கட்டி கொடுக்க கூடாது. அதை அதற்கு அந்த செயல் இருக்கா, இல்லறத்துல அது வாழ்றதுக்கு தகுதி இருக்கா, அது எப்படி அதை சரி செய்ய வேண்டும், அந்த ஹார்மோன் மாற்றங்களை, அந்த உடலில் இருக்கிற தன்மைகளை எப்படி கையாளணுங்கிறத ஒரு யோகிக்கு தெரியும். இதே சாரதாவுக்கு அதை பிரபஞ்சம் காட்டல. ஏன் அந்த அம்மா போய் வாங்க, கணவர் தானே, ஒரு நாளாச்சும் இல்லறத்துக்கு அழைச்சிருக்கலாமே, ஏன் அழைக்கல? ஏன் அந்த அம்மாவுக்கு ஒரு பெண் தானே, அதுக்கு ஹார்மோன் வேலை செஞ்சிருக்காதா? அதுக்கு ஒரு செயலாக்கம் இருந்திருக்காதா? இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பெண்மணியும் அதை யோசிக்கணும்ல. நீங்கள் நம்புவதை, நீங்கள் போற பாதையை, குருவை தெளிவாக சிரமமாக பிடித்து கொண்டீங்கன்னா அதெல்லாம் உடைச்சி சுள்ளி சில்லாக பேத்து தூக்கி எறிஞ்சிரும். உங்க ஹார்மோன் எல்லாத்தையும் எல்லா செயலாக்கத்தையும் மாற்றி ஒரு முழு வடிவத்துக்குள்ள ஒரு சிலை மாதிரி கொண்டாந்து உங்களை ஒரு காலம் கடந்து நிக்க வச்சிரும். காலம் கடந்து மிஞ்சி போனா ஒரு பெண் என்ன பண்ணுவா, 4 பிள்ளை பெத்துக்குவா, என்ன வேற என்ன செஞ்சிட போறா, என்ன சாதனையை செஞ்சிட போறா, வேற என்ன பெரிய சாதனையை செஞ்சிட போறா, ஒரு கணவனோட 50 வருஷம் 60 வருஷம் வாழ்க்கையில என்ன சாதனையை செஞ்சிட போறா. ஆனா காலம் கடந்து ஒரு பெண் நிப்பா. ஆனா நிக்கிறதுக்கான என்ன காரணம்னா, அவளுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத ஒரு குருவுக்கு தெரிஞ்சுட்டு ஒரு குரு சொல்றாருன்னா அதை அவமதிக்க கூடாது, அதை காத்திருக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு செயலாக இருக்கும். ஒரு குருவோட இருக்கும்போது ஒரு 10 பசுமாடு இருக்குன்னா அந்த பசுமாடுகள் அந்த மாடு அந்த அது அவரோட இருக்கும்போது பாதுகாப்பா இருக்கும். அந்த மாடு அவர்கிட்ட போயிட்டாரு, அந்த மாடு வந்து தனியாக விடப்பட்டுருச்சுன்னா அது எவனாவது ஒருத்தன் வந்து வித்து அடிமாட்டுக்கு அமிச்சிருவான்.
அங்க அந்த குருவோட இருக்கிற வரைக்கும் அது எப்படி இருந்துச்சு? பேர் ஆனந்தத்தோட பேர் செயல்ல இருந்துச்சு. அந்த குரு தனியா அப்படி உட்கார்ந்தாரு, அந்த மாடு அங்க தனியா இருந்துச்சு. ரெண்டு பேத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா இவர் கண் பார்வையில் இருந்ததுனால் அந்த மாடுகள் பேர் ஆனந்தத்தோடு பாதுகாக்கப்பட்டது. இவர் விலகி போனதுக்கு அப்புறம் அந்த மாடுகளுடைய எல்லா செயலும் போய்விட்டது. பல மனிதர்கள் வந்தாங்க, அந்த மாட்டை வந்து பல பேர் பார்த்துக்கிட்டாங்க. அங்க மேய்ச்சாங்க, இங்க மேய்ச்சாங்க, புல்லு எடுத்து கூட்டிட்டு போனா தண்ணி கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. அந்த மாடு சந்தோஷத்தை துள்ளி குதிச்சிச்சு, எல்லாம் செய்தார்கள். ஆனால் கடைசியில் லாரியில் ஏற்றி கொண்டு போய் கேரளால வச்சு வெட்டிட்டாங்க. இது போலதான் நிறைய பேருடைய வாழ்க்கை இருக்கிறது. கற்பனை இருக்கு பார்த்தீங்களா, உங்களை கொண்டாடும், உங்களை அப்படியே கற்பனை மாயை இருக்குல்ல, ஐயோ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை பேர் ஆனந்தத்தை நீ பார்க்கணும், நீ என்ன இப்படி வாழ்ந்துட்டு இருக்க, இப்படி எல்லாம் வாழ்றா என்ன வாழ்க்கை, அது ஒரு நாள் செத்து போயிடும், அந்த வாழ்க்கையெல்லாம் எப்ப அனுபவிக்கிறது, அந்த பாரு, அந்த பாரு, இந்த உயரமான மலையை பார், இந்த கட்டடத்தை பார், இந்த உணவை பார் அப்படின்னு உங்களை வந்து ஆசை தூண்டும். ஆனால் நொந்து நூலாகி போயிருவீங்க. ரெண்டுல நீங்க அழுதுட்டு இருக்கும்போது நான் இருக்க மாட்டேங்க, நீங்க தேடும் போது அந்த நிஜம் இருக்காது. எல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு வருவீங்க, வரும்போது அங்க நான் இருக்க மாட்டேன். நீங்கள் வெறும் கூச்சலும் குழப்பமும் போட்டு கடைசியா என்ன ஆவீங்க? வாழ்க்கையை தொலைத்து விட்டு ஒரு இடத்துல முடங்கி போய் உட்கார்ந்துருவீங்க. அதுக்காகத்தான் நிதானத்தோட ஒரு தவத்துக்குள்ள எவ்வளவு பெரிய சவால் இருந்தாலும் எவ்வளவு பெரிய தியாகம் இருந்தாலும் காத்திருக்கணும். இந்த 2 இரவுல 2 பகல்கள்ல நம்ம வாழ்க்கையை முடிஞ்சு போயிருன்னு நினைச்சு வந்தானா, இந்த தொலைக்காட்சி தொடங்குறதுக்கு இந்த யூடியூப்ல பதிவு பண்ற அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஒரு கடைசி முதல் காணொலியை இந்த தொலைக்காட்சி இந்த மாதிரி ஒரு யூடியூப்பை தொடங்குறோம்னு பேசும்போது கூட எனக்கு கழுத்துல கத்தி, அவ்வளவு பிரச்சனை, பிரஷர். ஆனால் நான் இறந்தாலும் என்னுடைய கடமையை சிறம்பட செய்வேன். நான் எடுத்த முயற்சிக்குள் எப்பொழுதும் நம்பிக்கையோடு சிரமோடு இருப்பேன். காரணம், நான் மரணத்தை பற்றி பயப்படல, சிரத்தோடு நிஜத்தோடு நிற்பேன் என்பதற்காகத்தான் அந்த பணியை செஞ்சேன். அது என்ன ஆகி போச்சு? கத்தியும் காணா, கத்தி எடுத்துட்டு வந்தானும் இப்ப காணோம். நான் நிக்கிறேன். அன்று கத்தியை எடுத்துக்கொண்டு கழுத்தில் வைக்க வந்த கத்தியையும் இப்ப காணாம். அந்த கத்தியை வைத்திருந்தான அவனையும் காணோம். அப்ப காத்திருப்பதிலையும் நிதானத்துக்குள்ளேயும் என்ன கிடைக்கும் என்பதை நீங்களே பார்த்துக்கங்க. ஒரு நாள் கண்ணீர், சஷ்டம், துன்பம், துயரம், கடன், நோய் இதெல்லாம் அப்படியே பறந்து போயிருங்க. புரியுதுங்களா? எளிமையாக நீங்க ஞாபகம் வைத்துக்கலுங்க. கர்த்தர் இயேசுநாதர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு மதத்தை பார்க்காதீங்க. நான் பார்க்கறத ஒரு நல்ல துறவி. அந்த யோகி, ஒரு நுட்பமான யோகி, எத்தனையோ பணி செய்தார். ஆனா மக்களுக்கு இன்டராக்ட் பண்ற மாதிரி, மக்களை கவர்ற மாதிரி ஒரு வேலையும் செய்யல. மக்களுக்கு அறிந்து தனக்கு என்ன மக்களுக்கு கொடுக்கணுமோ, என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு அவர் சிலுவையில அது எல்லாம் செய்யப்பட்ட போது கூட இவ்வளவு காலம் ஆயிடுச்சு. இன்னைக்கு உலகம் முழுக்க யார் அதிகமா கடவுளா கும்பிடுறாங்கன்னா அவரை தான் கும்பிடுறாங்க. இந்து மதம் எல்லாம் ஒரு பாட்டு. இந்த உலகம் முழுக்க யார் அதிகமா கும்பிடுறாங்கன்னா இயேசுவை தான் கும்பிடுறாங்க, கிறிஸ்துவர்கள் தான் இருக்காங்க. அப்ப என்ன காரணம்னா, அந்த மதம் பெருகி இருக்கிறதா நினைக்க வேண்டாம். ஒரு நிஜமாக ஒருத்தர் இருந்திருக்கிறார். அந்த உண்மைக்கு வேல்யூ இதுதான். அந்த உண்மைங்கிறது அதுதான், வேற உண்மை கிடையாது. நீ உண்மையாக இருந்துட்டனா நீ என்னைக்குமே அழிய மாட்ட. நீ போனாலும் நீ நிஜமாக, நிஜம் நிஜம்தான் சொல்லுவாங்க. அதனாலதான் நான் எப்பொழுதும் சொல்வேன், கடவுள் என்பதும் கற்பனை அல்ல, கடவுள் என்பதும் மாயை அல்ல, கடவுள் என்பதும் நிஜம். அதனாலதான் வேள்வியோட இருப்பான் எப்பயுமே, எல்லா நேரத்துக்குள்ளேயும் ஒரு நிஜமா நிற்பான். அதனாலதான் யார் அழைத்தாலும் ஒரு கடவுள் என்பவன் வருவான். நான் ஒரு இந்து மதத்துல பிறந்திருக்கேன், நான் அழைத்தாலும் கர்த்தர் வருவார். ஏன்னா என்கிட்ட நிஜம் இருந்தா இன்னொரு நிஜம் வரும். அங்க நிஜம் மட்டும்தான் வேணும். காலம் கடந்து நிற்பதற்கு காரணம் நிஜம்தான். நீங்க அதனால தவம் கத்துக்கிறது, தவத்தை ஒரு செயல் பண்றது, இந்த பயிற்சி செய்யறது, இதெல்லாம் தாண்டி உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையும் போற பாதையையும் சரியா தவறா என்பதை நீங்க தான் ஒரு என்ன பண்ணணும், ஒரு ரீரைட்டிங், ஒரு ரைட்டர் எப்படி ஒரு எழுத்தை ரீரைட்டிங் பண்ணுவாரோ அந்த மாதிரி வீட்டுல உட்கார்ந்து நீங்க உங்களை யோசிக்கணும். நான் எதற்காக ஒரு செயல் சில பேருக்கு சொல்லுவேன், 2 பெண்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அவசரப்படாத வாழ்க்கையில பொறுமையாரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன் சொல்றேன்னா, 10 வருஷம் கழிச்சு உன் வாழ்க்கையில என்ன நடக்குன்னு எனக்கு தான் தெரியும். உங்க அப்பனுக்கு தெரியாது, உங்க அம்மாவுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். 10 வருஷம் கழிச்சு நீ அழுதுருவ, வலிக்கிட்டு கீழே விழுந்துருவ, நீ உழுக கூடாது, நீ அழுக கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் 10 நாள் நடக்க போற சந்தோஷத்துக்கு சடங்குக்காக நீ போய் பலியாகிறாத அப்படிங்கிறத நான் எத்தனையோ பேர்கள்ட்ட வெவ்வேறு விதமாக சொல்கிறேன். அதை புரிஞ்சுக்கணும். இதுதான் அதுல இருக்கிற உண்மையான செயல். இந்த அனுபவம் எதை கற்றுக் கொடுத்திருக்கிறது என்றால், 3 பிறப்பை ஆராய்ச்சி செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கு. 3 பிறப்ப. முன்னாடி நான் என்னவா பிறந்தேன் எனக்கு தெரியுது, இப்ப பிரசன்ட்ல எப்ப இறப்பேன், என்ன நடக்க போகுது தெரியுது. அடுத்தது ஃபியூச்சர், இன்னும் 50 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும் அது தெரியுது. அதுதான் 3 காலம் என்பது. இந்த 3 காலத்தை தெரிந்த ஒரு அனுபவம் பெற்றவன் ஒரு உரை எப்படி இருக்கும், ஒரு சொல்லாடல் எப்படி இருக்கும், என்ன மாதிரி செயல் இருக்கும், இப்ப எதிரில் இருக்கிறவங்க கிட்ட நான் சொல்றது எப்படி இருக்கும், இதை உணர முடியல. மொத்தம் பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், அவனுக்கு என்ன தெரியும், என்ன தெரியும்? 10 நாள் கழிச்சு என்ன நடக்கும் தெரியுமா? இல்ல அவன் எப்படி எந்த நேரத்துல எந்த தேதியில இறக்க போறான்னு தெரியுமா? தெரியாது. அப்ப பொறுமையாக காத்திருப்பது, நம்ம வாழ்க்கையை நம்ம கண்காணித்துக் கொள்வதுதான் நல்லது.
எனக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களும் ஒண்ணுதான். நிதானத்தோட அதுங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, அதுங்களுக்கு கர்ம வினை இருக்கு. ஆனால் அது இருந்தும் அதை வெவ்வேறு வடிவத்துக்குள்ள சரி செய்ய முடியும் தான் ஒரு யோகி சொல்றான். ஒருத்தனுக்கு பார்வையே இல்லை, இயேசுநாதர் வந்து ஒருத்தனுக்கு பார்வை கொடுக்கிறாரு, கர்ம வினையில தத்தளிக்கிறான். ஏன் கொடுக்கப்படுதுன்னா அவனுக்கு அந்த கர்ம வினைய ஒரு யோகி நினைச்சா சரி செய்ய முடியும், மாற்றி அமைக்க முடியும், அந்த சூழலை சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க முடியும் அப்படிங்கறதான் ஒரு யோகியோட கணக்கு. அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், செயல் செய்யணும். பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ள சந்திப்போம். பௌர்ணமி 20ஆம் தேதி சத்சங்கத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இரவு சனிக்கிழமை இரவு வாங்க. ஒரு நல்ல தவம், நல்ல செயல், நல்ல உரையாடல்கள் உங்களோடு நம்மளோட அனுபவத்தோடு ஒரு செயலாக இருக்கணும். ஒரு நல்ல கேள்வியோட, ஒரு நல்ல சிறம்பட, ஒரு பெரிய பட்டத்து யானை மாதிரி ஒரு பெரிய இளவரசனை, ஒரு போர் வீரனை நான் பார்க்கணும்னு நான் ரொம்ப பிரியப்படுறேன். நான்லாம் ஒரு சத்சங்கத்துல உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு சிறத்தன்மையோட, ஒரு வீரத்தோட, ஒரு வாள் எப்படி சரக்குன்னு எடுக்கும் போது அந்த வாளுடைய செயலே ஒரு கையை வெட்டுறதுக்கு முன்னாடி வெட்டுப்பா அந்த வாள்னு நம்புவாங்கல்ல, அந்த மாதிரி கேள்வியோ அந்த மாதிரி ஒரு ஒரு அறிவு சார்ந்த சில செயலோடு தான் பயணிக்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி மாணவர்கள் வாங்க, கேள்விகளை கேளுங்க, தவத்தை பத்தி ஒரு விஷயத்தை பேசுவோம், ஒரு உரை நிகழ்த்துவோம். பௌர்ணமி நல்நாள்ல ஒரு செயலாக்கத்தோட சந்திப்போம். அதே நேரத்துல பௌர்ணமியில அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி காலையில 6:30 மணிக்கு கடற்கரையில உங்கள் முன்னோர்கள் யார் இறந்திருந்தாலும் அவர்களுக்கு ஆன்ம விடுதலைக்காக ஆத்மார்த்தமாக யதார்த்தமாக அந்த கூச்சல் குழப்பம் எல்லாம் இருக்கும். தவத்திலிருந்து உங்க முன்னோர்களுக்கு ஒரு விடுதலை அளிக்கப்படும். இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான செயல். ஒரு நல்ல செயலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.